ஏன்னா நவாஸ்கனியை வந்து ஐந்தாண்டுக்கு முன்னாடி பார்த்தது தான் இந்த ராமநாதபுரம் மக்கள் வந்து கொரோனா பீரியட் ஆகட்டும், அதுக்கு இடையில பல பிரச்சனைகளாக, அதான் இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று மற்ற மக்கள் இல்லாமல் இஸ்லாமிய மக்களே போய் சென்று நின்று அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் எந்த பதிலுமே கொடுக்கறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய பிஏ வந்து அசால்ட்டாக சொல்லிடுவார், முடியாதும்மா கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி மக்களை விரட்டி விடுற வேலைகள் தான் பார்த்துருக்காங்க. அதனால் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க நவாஸ்கனி மேலே. எந்த ஜமாத்துலேயுமே குறிப்பிட்ட ஒரு சில ஜமாத்துகள்லாம் நான் பேசும்பொழுது அவர் உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. அதனால் அவரை வந்து நாங்கள் ஜமாத்துக்குள்ளேயே நாங்கள் நவாஸ்கனியை விட மாட்டோம், நீங்கள் ஐயாவை வர சொல்லுங்கள், அவர்களுக்காக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், எங்களுடைய ஓட்டு ஓபிஎஸ் ஐயாவுக்கு தான், பலாப்பழ சின்னத்திற்கு தான் தெள்ள தெளிவாக மக்கள் சொல்கிறாங்க.
ஒரு நாள் விடியும், இருளும் விலகும், அந்த நாள் வரையில் அன்பினால் இணைவாய் இறைவா. கனன கன கனன கனன கன கனன கனன கன கனன கனன கன காலமது கண்முன் கண்ணீரை போலே கரைந்தாலும், ஜாலமது ஞாயிறு மேலே நம்பிக்கை இழந்தாலும்.